எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போகிற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரி எப்படியெல்லாம் வாக்கு வித்தியாசங்கள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த தொகுதியில் எப்படியெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க, எந்தெந்த தொகுதிகளை எப்படியெல்லாம் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க, அதிமுக திமுக மற்றும் பல கட்சிகள் எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, வரப்போகும் வரப்போகும் தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற இந்த காணொலியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நம்ம காணப்போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற நெய்வேலி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நெய்வேலி தொகுதி பார்க்கலாம். நெய்வேலி தொகுதியை பொறுத்தளவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதை டெமாலிஷ் பண்ணி இந்த நெய்வேலி தொகுதியை ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இந்த இடத்துல மூணு தேர்தல்கள் நடந்திருக்கு. ஒரு தேர்தல்களை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவும் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னுல திமுகவும் இந்த இடத்துல வெற்றி பெற்று இந்த இடத்துல திமுக அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்ததான் இந்த தொகுதியில திமுக ரெண்டு முறையும் அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த தொகுதியில பார்க்குறோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். நெய்வேலி சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா இரு தேர்தல்களை நம்ம கன்சிடர் பண்ணி எடுத்திருக்கிறோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில இந்த இடத்துல திமுக தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். திமுக சார்பில் சபா ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதம் வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல நெய்வேலி தொகுதியை அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஆர் ராஜசேகர் அப்படிங்கிறவர் முப்பத்தாறு முப்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது முப்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி எட்டு வாக்குகளும் இருபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதம் வாக்கு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல அவர் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல டி வேல்முருகன் அப்படிங்கிறவர் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிறுவனரான தமிழக வேல் வாழ் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் இந்த இடத்துல தன்னிச்சையா நின்று இந்த இடத்துல அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. பத்தொன்பது புள்ளி நாற்பது சதவீதம் டி வேல்முருகன் அவர்கள் இந்த இடத்துல வெற்றி தொகுதியில வாக்கு வாங்கியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்டு கே ஜெகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. பாமக பாமகவை விட தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு இந்த தொகுதியில அதிகமான வாக்காளர்கள் இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல டி வேல்முருகன் அவர்கள் இந்த இடத்துல தனிச்சு தான் போட்டியிட்டாரு. அவரும் பாமக பாமக எம்எல்ஏவா இருந்து பாமகவிலிருந்து விலகி வந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை எடுத்துக்கலாம். இந்த இடத்துலயே சபா ராஜேந்திரன் அப்படிங்கிற திமுகவில் போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. எழுபத்தஞ்சாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவர் இந்த இடத்துல மீண்டும் எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் சாரி இந்த இடத்துல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கே ஜெகன், அதாவது போன தடவை போன தடவை போட்டிக்கிட்டவரே இந்த இடத்துலையும் அவர் போட்டிட்டு இருக்காரு. கே ஜெகன் அப்படிங்கிறவர் எழுபத்தி நாலாயிரத்தி இரநூறு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதமும் வாக்கு வாங்கு வாக்குகளும் வாங்கி ஒரு பர்சன்ட் வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வியை தழுவி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததான் நாம் தமிழர் கட்சியை சார்பில் கே ரமேஷ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளும் நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகளும் வாங்கி இந்த இடத்துல மூணாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்பில் கே பகத் ரட்சகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஒன்று புள்ளி நாற்பது சதவீதம் வாங்கியிருக்காரு. இந்த ஓட்டு வந்து அதிமுகவுக்கு விழுந்திருந்தா அப்படின்னா இந்த தொகுதியில கண்டிப்பா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். ஸோ இந்த இடத்துல அந்த ஓட்டுகள் பிரிந்து போனங்காட்டி அதிமுக இந்த தொகுதியை கூட்டணி தொகுதியை கூட்டணி கட்சியில இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி விட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேலி மக்களவை சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்க்கலாம். நம்ம இரு தேர்தல்களை கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமு அதிமுக சார்பில் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினோரு வாக்குகளும் இருபத்தொன்பது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. திமுக சார்பில் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி அறுபது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அந்த கடலூர் தொகுதியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் திமுக தான் வெற்றி பெற்றாங்க. இந்த இந்த தொகுதியில அதிமுகவுக்கு கூட்டணிக்கும் மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாமக இதுல இருக்குங்காட்டி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினோரு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணியில பல கட்சிகள் இருந்தாலும் பாமக அதிமுகவுக்கு இந்த தொகுதி கொஞ்சம் பரிச்சயமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் இந்த இடத்துல ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு சதவீதமும் வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தன்னிச்சையா தேர்தலை எதிர்கொண்டாங்க. அந்த வகையில முப்பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தாறு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்ததா நெய்வேலி தொகுதியில திமுக சார்பில் போட்டியிட்டு ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி பத்தொன்பது வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பில் பாமக சார்பில் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிட்டாரு. அப்ப பாக்குறப்போ முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள், அதாவது இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் இந்த இடத்துல வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட அதிமுகக்கு நிகரான வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நீங்க இந்த ஒரு அனலைஸ் இப்பயே எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாமக சார்பில் இந்த இடத்துல தங்கர் பச்சானும் அதிமுக சார்பில் போட்டிட்டு ஸ்பிளிட் பண்ணி போ போட்டிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு போட்டிருந்தாங்க அப்படி போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா கடலூர் தொகுதியை கண்டிப்பா அவங்க கைப்பற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அப்புறம் நாம் தமிழர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எழுபத்தி மூணு ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு ஆறு ஏழு சதவீதம் இந்த இடத்துல பெற்று நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா கடைசியா நடந்த நாலு தேர்தல் விவரங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அதிமுக இந்த இடத்துல இருபத்தி மூணு புள்ளி இருபது சதவீதம் தான் பெற்றிருக்கிறாங்க. அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலங்களா இருந்தாலும் அந்த இடத்துல இந்த தொகுதியில இருபத்தி மூணு புள்ளி இருபது தான் பெற்றிருக்கிறாங்க.
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தாறு புள்ளி முப்பத்தொம்போது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி நாலு புள்ளி எண்பத்தாறு சதவீதம் தான் பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட்டணி கட்சியில இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டு நாற்பத்தஞ்சு புள்ளி நாற்பது சதவீதம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி தொகுதியில திமுகவோட பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்குறப்ப அத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி ஐம்பது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தாறு சதவீதமாகவும் பெற்று இந்த இடத்துல திமுக ஒரு தனக்கு தேவையான வாக்குகளை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் திமுகவுக்கு ஒரே மாதிரியான வாக்குகள் பெற்றிருக்கு. ஸோ கூட்டணி கட்சிகள் சார்பில் இந்த இடத்துல மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குங்காட்டி திமுகவோட வாக்கு சரிஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல முதல் தேர்தலில் ஒரு பர்சன்ட் வாக்குகளும், ரெண்டாவது தேர்தலில் ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு புள்ளி அறுபது சத ஆறு ஏழு சதவீதம் மட்டும்தான் இந்த இடத்துல பெற்று நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு கணிசமான வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி வாக்காளர் நிலவரங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூத்தி ஒன்பது வாக்குகள், அதாவது ரெண்டு லட்சம் பேர் இந்த இடத்துல இருக்க வாக்காளர்களா இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு பேரும், பெண்கள் ஒரு லட்சத்தி நாற்பத் நானூத்தி அறுபத்தஞ்சு பேரும் இருக்கிறாங்க. ஆண்கள் இந்த இடத்துல ஒரு நானூறு பேர் அதிகமாகவே இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில ஆண்கள் அதிகமாக இருக்கிறது நம்மளுக்கு இருக்கு, நம்மளுக்கு தெரியுது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்னு குறிப்பிடுறவங்க பதினேழு பர்சன்ட் வாக்காளர்கள் இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. It's age wise K age wise கேட்டகரிங்கிறத பார்க்குறோம். பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஆண்கள் முப்பத்தி நாலாயிரத்தி எண்பதும், பெண்கள் முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பெண்களும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவங்க முப்பத்தி நாலு சதவீதம் பக்கமாக இந்த இடத்துல மெடி யங் யங்ஸ் யங்கேஜர்ஸாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி நூ நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்க நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஆண்களும் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்காளர்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ கட்சிகள் வந்து டார்கெட் பண்ணுறதே யங்ஸ்டர்ஸை தான் இப்போ வர வர டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் மனசுல அதிமுக திமுக வளர தொடங்கின காலம் போய் இப்போ டிவிகே சீமான் அவர்களின் கட்சியான நாம் தமிழர் கட்சிகள்லாம் கொஞ்சம் வளர்கிறத நம்மளால பார்க்க முடியும். நான் இப்போ எப்பயாச்சும் ஒரு அனலைஸ், அதாவது ரிப்போர்ட்ல எடுக்கிறப்போ சோசியல் மீடியா வாட்ச் பண்ணுறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இந்த தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு கேட்டால் கீழே டிவிகே என்டிகே மட்டும்தான் அதிகமாக வருது. ஏடிஎம்கே டிஎம்கேங்கிறது கொஞ்சம் சொற்பமாக தான் வருது. ஸோ பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்க யங்ஸ்டர்ஸோட மனசில் டிவிகேவும் நாம் தமிழர் கட்சியும் மிகப்பெரிய ஆழமான பதிவு ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்தந்த கட்சி சார்பில் அந்தந்த வேட்பாளர்களை பொறுத்து இந்த இந்த கட்சி மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. பொறுத்து இருந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக இதுக்கான விடை கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய்வேலி தொகுதியில் மூணு வாக்கு சதவீதம் பார்க்குறோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி ரெண்டு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தெட்டு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பதாகவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் எழுபத்தொன்பது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் நிலக்கரி எடுக்கிற ஒரு இடமாங்காட்டி இங்கே அதிகமான மக்கள் தொகை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு. இப்போ அந்த தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு நம்பலாம். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நெய்வேலி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் இந்த தொகுதியை அதிமுக கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுகக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஒரு நல்ல பாடமா அமைஞ்சிருக்கு. தனி தனிப்பெரும்பான்மை எவ்வளவு இருக்கு, நம்மளுக்கான கூட்டணி கட்சிகளோட பல் பலு எவ்வளவு இருக்கு, அதாவது பலன் பலன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா ஒரு அனலைஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ஒரு மக்களவை தேர்தலில் இப்போ மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் காட்டினது தேர்தலுங்கிறத நம்பலாம். அந்த வகையில் அனலைஸை பார்க்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் சொல்றதுலேயே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எங்கள் டேட்டாஸ்லாம் ஃப்ரீஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அந்த வகையில் முப்பத்தொம்போது புள்ளி எழுபத்தோரு சதவீதம் பெற்று முதல்ல வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்புகிறோம். அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொம்போது வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக திமுக இந்த இடத்துல வந்து முப்பத்தேழு புள்ளி நாற்பத்தோரு சதவீதமாகவும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்பலாம். ஏன்னா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஓட் ட்ராப் ஆகிருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வகையில பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பதினாறு, பதினைந்து, பத்தொம்போது, இருபத்தி நாலு இந்த நாலு தேர்தலையும் ஒப்பிடுறப்போ திமுகக்கு இந்த தொகுதியில கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதுக்கு இந்த தொகுதியோட மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர், இங்கன்னா அமைச்சராக இருக்கிற எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் கூட இதுக்கு கண்டிப்பாக போ நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதிமுகவும் எம் சி சம்பத் அவர்கள் கண்டிப்பாக வாய்ப்புகள் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் பார்க்கலாம் எந்த மாதிரியான வெற்றி சதவீதங்கள் வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பன்னெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து புதுவரவான தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அப்படிங்க விஜய் தலை விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் பதிமூணு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் வாங்குறதுக்கும் இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் வாங்குறதுக்கும் இந்த இடத்துல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கணும் வாக்குகள் எப்படியெல்லாம் விழு விழப்போகுது அப்படிங்கிறத. நம்மளுக்கு இன்னும் ஒரு எட்டு மாசம் பத்து ஒன்பது மாச காலங்கள் இருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ இந்த காலங்கள் எப்படி வேணால் மாறலாம். ஸோ மாறுறப்போ கரெக்டாக நம்மளோட அனலைஸ் கண்டிப்பாக ஓரளவுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறத பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி இந்த இடத்துல முப்பத்தொம்போது புள்ளி நாற்பத்தோரு சதவீதமாகவும் திமுக கூட்டணி முப்பத்தேழு புள்ளி நாற்பத்தோரு சதவீதமாகவும் வா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்கலாம். அதிமுக சார்பில் இந்த கூட்டணி கூட்டணியில தனிச்சு நின்று அதிமுகவால் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வாங்க முடியும். அதே பாமக பாஜக கூட்டணியால் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்த்தோம். அந்த வகையில் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இதுலேயே வருது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தினோட வருகை, என்டிகேவோட எழுச்சி, ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ ஒரு நாலஞ்சு பர்சன்ட் வாக்குகள் சரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் மக்கள் நல கூட்டணி சார்பில் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதம் இருக்கிறத பார்க்குறோம். அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த டி வேல்முருகன் அவர்களும் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ அவங்க ஒரு முப்பதாயிரம் ஓட்டு பக்கமாக வாங்கியிருக்கிறார். பதினேழு பக்கமாக ரெண்டாயிரத்தி பதினாறுல வாங்கியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட அவரோட வாக்குகள் தான் அந்த இடத்துல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கிறது கூட நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப திமுக கூட்டணி ஏழு புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்தது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில ஏழு புள்ளி ஏழு சதவீ ஏழு புள்ளி ஏழு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில பதிமூணு பதிமூணு புள்ளி ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா நாம் த தமிழக வெற்றி கழகம் நிதி அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் அவங்களுக்கு புதுசு அப்படிங்கிற காரணத்தினால அவங்களோட டேட்டாஸ் எல்லாம் நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஸோ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிற வீடியோஸை வச்சு தான் இந்த தொகுதியில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வச்சு பார்க்குறப்போ குறிஞ்சி சாரி இது நெய்வேலி தொகுதியில் திமுக தமிழக வெற்றி கழகத்தோட கொஞ்சம் அந்த சேவைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பதிமூணு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் லைக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுக்கு வர ஒவ்வொரு தொகுதியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.